Welcome to Apoorvaa's Nalabagam. இப்போ சீசனில் கிடைக்கிற பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த கொட்டைகளை வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவோம். அதை தூக்கி போடாமல் அதுலேயுமே நிறைய சத்துக்கள் இருக்குது. அதில் நம்ம இன்றைக்கி 4 விதமான ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு பக்கோடா, வடை, ஒரு கிரேவி, அது கூடவே ஒரு கறி சுவையில் பொரியல், இது எல்லாம் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இந்த பலாக்கொட்டையில் 4 விதமான ரெசிபி ரொம்ப சுலபமாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பலாக்கொட்டை பக்கோடா பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா 300 கிராம் அளவுக்கு பலாக்கொட்டை பார்த்திங்கன்னா மேலே உள்ள தோலை உரிச்சிட்டு குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். இதை வேக வைக்கிறதுக்காக. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த பலாக்கொட்டைக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு ஒரு 5 விசில் விட்டுக்கோங்க. குழஞ்சிடக்கூடாது. நம்ம கையில் எடுத்து அழுத்தி பார்த்தோம்னா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வெந்து வந்துச்சுன்னா போதும். இப்போ இதை ஒரு 5 விசில் விட்டுட்டு வெளியில் எடுத்து நல்லா ஆற விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பலாக்கொட்டையை நான் 5 விசில் விட்டுட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு ஆற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கையில் எடுத்து மசிச்சோம்னா மசியுது. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ அந்த பலாக்கொட்டையை மிக்சி கப்புக்கு மாற்றிட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம கொஞ்சம் லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தா தண்ணி எதுவும் சேர்க்கல, லேசாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கொரகொரப்பாக இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த பலாக்கொட்டையில் இருக்கிற ஈரப்பதமே சரியாக இருக்கும். இப்போ மறுபடியும் அதே மிக்சிங் பவுலுக்கு இந்த அரைச்ச பலாக்கொட்டையை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 10 பல் பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து தோலோடவே தான், தோல் எடுக்கலை, தோலோடு சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அது கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, எல்லாமே பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூட நீல வாக்கில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் மெல்லுசாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே வாசனைக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பலாக்கொட்டைக்கு உப்பு சேர்த்துட்டோம். இந்த வெங்காயம் கடலை மாவு அதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா போதும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு. நீங்கள் வறுத்த இடியாப்ப மாவு வச்சுருந்தீங்கன்னா அது கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு முதல்ல தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்துக்கோங்க. நமக்கு அந்த பலாக்கொட்டை கொஞ்சம் இறுக்கமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பார்த்தா தண்ணி சேர்க்கல, பிசைஞ்சிட்டு ஆனால் ஒன்று சேர்ந்து வரல பாருங்கள். இப்போ இது ஒன்று சேர்ந்து வராததுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் மொத்தமாக இந்த அளவு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருந்தேன். எனக்கு அது பிசையிறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. தண்ணி அதிகம் சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப சத சதன்னு எண்ணெய் குடிக்கும். அப்படியே கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பார்த்தா நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் இது பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தா இந்த பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இதை நம்ம அப்படியே எடுத்து பக்கோடா மாதிரி நம்ம கிள்ளி போடுறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது.
நான் தண்ணி வந்து கொஞ்சோண்டு சேர்த்தேன் பாருங்கள், அது மட்டும் தான் நான் தண்ணி சேர்த்துருந்தேன். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் நான் சேர்க்கலை. இப்போ கரெக்டான பதத்தில் நமக்கு பலாக்கொட்டை பக்கோடா மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பக்கோடா பொரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்ச பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து போட்டுக்கோங்க. ரொம்ப மொத்தமாக போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் நடுவுலாம் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் தட்டை தட்டையாக கொஞ்சமாக எடுத்து போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சைடு கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை ரெண்டு சைடும் பெரட்டி விட்டுட்டு நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் அருமையாக ஃப்ரை ஆகி வந்துடுச்சு பாருங்கள். இது நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா நீங்கள் பலாக்கொட்டையில் தான் செய்தீங்கன்றது யாருக்குமே நீங்கள் சொல்லாத வரைக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் பலாப்பழம் சாப்பிட முடியாது, அந்த மாதிரி உள்ளவங்க கூட அந்த பலாக்கொட்டையில் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க.
பலாக்கொட்டை பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தாளிக்கிறதுக்கு சின்ன துண்டு 3 துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா நம்ம இந்த எண்ணெயில் பொரிய விட்டுடலாம். மசாலா பொரிஞ்சிட்ட பிறகு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நான் பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன், அந்த தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம வதக்கணும்னா தக்காளியும் குழஞ்சி வதங்கிடும். அது கூடவே இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிட்டு நமக்கு ரெண்டும் ஒரே நேரத்தில் ரெடியாகி வந்துடும். இப்போ தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பார்த்து நல்லா குழஞ்சி வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 1/4 கிலோ அளவுக்கு பலாக்கொட்டை, அது மேலே உள்ள தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி நான் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். 4 நாளாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மசாலாவோடு நம்ம இந்த பலாக்கொட்டையை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பலாக்கொட்டை பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷமாக நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இதில் நான் காரத்துக்கு ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதிலாக 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும்.
இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த பலாக்கொட்டை பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போகணும். இந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போய் வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். பலாக்கொட்டை வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். பலாக்கொட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுத்தமான காய், அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா பத்தலைனா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக விட்டோம்னா சீக்கிரமாகவே வெந்து வரும். இப்போ இதை மூடி போட்டுட்டு வேக விட்டுடலாம். இப்போ பலாக்கொட்டை பாருங்கள், மூடி போட்டு வேக வச்சுருந்தது கொஞ்சம் கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம அப்படியே வச்சுருந்தோன்னா சில சமயத்தில் அடி பிடிச்சிடும். இடையில அப்பப்போ எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த பலாக்கொட்டையை நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ பலாக்கொட்டை பார்த்திங்கன்னா வேக வச்சு ஒரு 15 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லாவே வெந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தொக்கு மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், பலாக்கொட்டையுமே நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி தொக்கு மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சாதத்தில் போட்டு பிளெயின் சாதத்தில் போட்டு சாப்பிடவோ இல்லை தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிடக்கூட நல்லாயிருக்கும். உங்களுக்கு தொக்கு மாதிரி வேணும்னா இந்த ஸ்டேஜ்லேயே கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கீரையோட பொரியல் மாதிரி பண்ணுறதுனால நான் கொஞ்சம் ட்ரையாக தான் பண்ணிக்க போகிறேன். அதனால் இனிமேல் நம்ம மூடி போட்டு வைக்காமல் ஓப்பன்லேயே வச்சு அப்பப்போ நம்ம இடையில கலந்து விட்டுட்டு நான் இதை நல்லா ட்ரை பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தா தண்ணியெல்லாம் ஃபுல்லாகவே நல்லா வற்றிட்டு ட்ரை ஆகி வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்துட்ட பிறகு இதில் கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியை நறுக்குனா மல்லி இலையை சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். நமக்கு நல்லா சுவையான பலாக்கொட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நான் மெஷரிங் கப்பால் 1 கப் அளவுக்கு பலாக்கொட்டை எடுத்திருக்கேன். அது பார்த்திங்கன்னா கட் பண்ணி தோலெல்லாம் எடுத்துட்டு கழுவிட்டு அதை நம்ம மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பலாக்கொட்டை எடுக்கும்போது உங்கள் தேவைக்கு எடுத்துட்டு அளந்து சேர்த்துக்கோங்க. அது கூட பலாக்கொட்டை வாய்வுன்றதுனால ஒரு 10 பல் சின்ன சின்ன பல் பூண்டு 10 பல் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம மசால் வடிக்க அரைக்கிற மாதிரி கொர கொரப்பாக தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பலாக்கொட்டைகளை பார்த்தீங்கன்னா நல்லா கொர கொரப்பாக அந்த மாதிரி பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். இந்த பதத்தில் இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. நமக்கு ஈஸியாகவே மஞ்சி வந்துடும், தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம அரைச்ச பலாக்கொட்டையை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நான் மாற்றிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இந்த கப்பால் தான் 1 கப் அளவுக்கு பலாக்கொட்டை எடுத்திருந்தோம். அதுக்கு அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கடலை மாவு இல்லைன்னா அதுக்கு பதிலாக பொட்டுக்கடலையை அரைச்சிட்டு அந்த பொட்டுக்கடலை பவுடர் கூட அரை கப் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடலை மாவை சேர்த்துட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க.
2 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் பொடியை கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, புதினா கொத்தமல்லி நறுக்குனது கொஞ்சமாக ஒரு கை அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அது கூடவே மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று மெல்லுசாக நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் சேர்க்கும்போது இந்த மாதிரி கையால் உதிர்த்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அந்த பலாக்கொட்டையில் இருக்கிற ஈரம் நமக்கு வெங்காயத்துலேருந்து எப்பவுமே உப்பு சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். கலந்து பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு நம்ம பிசைஞ்சிட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் சேர்த்து பிசைஞ்சிட்டு பாருங்கள், தண்ணியே சேர்க்கலை, இந்த அளவுக்கு மாவு பதத்தில் வந்துருக்குது. இப்போ இந்த மாதிரி கெட்டிமாக இருந்துச்சுன்னா நம்மளால் செய்ய முடியாது. அதனால் இதில் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி இருக்கும். கையால் லேசாக தெளித்து விட்டுட்டு இப்போ இது எல்லாமே ஒன்றா சேர்த்துட்டு மாவை நம்ம கலந்துட்டு எடுத்துக்கலாம். ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட தேவைப்படும். தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் சேர்த்துட்டிங்கன்னா இந்த பதத்தில் நமக்கு மாவு இருக்குன்னு நீங்கள் கையில் எடுத்து இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிக்கிற பதத்தில் வரணும். இந்த மாதிரி பிடிக்க வர்ற அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஒரு ஸ்பூன் அளவுக்கு தெளித்து விட்டுட்டு கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சிருக்கேன். நீங்கள் வடை எந்த சைஸ்க்கு செய்ய போகிறீங்களோ அந்த சைஸ்க்கு உருண்டையாக எடுத்துகிட்டு நம்ம நார்மலாக மசால் வடை தட்டுவோம் பாருங்கள், அந்த மாதிரி தட்டிக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுட்டு அழுத்தி விட்டிங்கன்னா நமக்கு வடை கரெக்டான பதத்தில் கிடைக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இருக்கிற எல்லா மாவுமே வடைகளாக தட்டி எடுத்து வச்சோம்னா எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அடுப்பில் எண்ணெயும் காய வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தட்டி வச்சுருந்த வடைகளை சேர்த்துட்டு உடனே கலந்து விடாதீங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. நம்ம பலாக்கொட்டையை பச்சையாக தான் அரைச்சிருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைக்கும்போது தான் நமக்கு உள்ளேயெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயில் கொஞ்சம் பபுள்ஸ் அடங்கிட்டு ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் மேலே வெந்து வந்ததுக்கப்புறமா நீங்கள் இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை கலந்து விட்டுட்டு நல்லா செவந்து நம்ம மசால் வடை மாதிரியே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வெந்த பிறகு நாம் வெளியில் எடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா சோம்பு பொரிய விட்டுடலாம். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கருவேப்பிலை பொரிஞ்ச பிறகு 2 பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கி வர்ற கேப்புக்குள்ளே பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். எடையே அப்பப்போ வெங்காயத்தை கலந்து விடுங்க. இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 3 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை. இதை நம்ம வறுக்க வேண்டாம், பச்சையாகவே அரைச்சி எடுத்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலா எல்லாத்தையும் நான் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூடவே சின்ன சைஸில் 4 துண்டு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு 8 பல் பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதால ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா ஒரு 5-6 எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். அது கூடவே 2 சில் தேங்காய் பல்லு பல்லாக பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவி சேர்க்குற மாதிரியே இருந்ததுன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை பார்த்தீங்கன்னா நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மசாலா அரைச்சி எடுத்துன்னு வர கேப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெங்காயமுமே பாருங்கள் நல்லா கோல்டன் கலரில் வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்த பிறகு இதில் பெரிய சைஸ் தக்காளி ஒன்று பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சி வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நாம் அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே பச்சையாக தான் அரைச்சிருக்கிறோம். அதனால் அதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிறதால எல்லாத்தையுமே சமயத்தில் அடி பிடிச்சிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள். பச்சை வாசனையுமே போயிடுச்சு. இப்போ இந்த மசாலா நல்லா பச்சை வாசனை போய் வதங்கி வந்த பிறகு இதில் காரத்துக்கு நான் 2 ஸ்பூன் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்கும்போது ஏற்கனவே நம்ம 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கோம். காரம் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வதங்கிடுச்சு. 350 கிராம் அளவுக்கு பலாக்கொட்டை எடுத்து நம்ம 4 நாளாக கட் பண்ணியிருக்கேன். அந்த தோலை எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு கழுவிட்டு அந்த பலாக்கொட்டையை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பலாக்கொட்டையை இதில் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம்லாம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டோம்னா போதும். இப்போ இந்த மசாலாவை சேர்த்து வதக்கி விட்ட பிறகு இதில் மிக்சி கப் அலசிட்டு ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் இதே குழம்பாகவும் பண்ணலாம். குழம்பா பண்ணுற மாதிரியே இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கிரேவி மாதிரி பண்ணுறதால ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு பத்தலைனா கூட நீங்கள் இப்போவே சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு இதை நம்ம வேக விட்டுடலாம். பலாக்கொட்டை வேகிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் கிட்டவே ஆகும். மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லாவே வெந்து வந்துடும் சாஃப்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருந்து ஒரு 5 நிமிஷம் ஆகுது, நல்லாவே கொதி வந்துருச்சு. கொதி வந்தாலும் எடை எடை எடுத்து கலந்து விடுங்க. நம்ம தேங்காய்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதால அப்படியே விட்டுட்டிங்கன்னா சமயத்தில் அடி பிடிச்சிடும். கலந்து விட்டு மூடி வச்சு கிரேவி திக்காகி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா திக்காயிட்டு நம்ம ஊற்றிருந்த எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நீங்கள் இதை கலந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா நம்ம சாதத்து மேலேயும் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்தியோட பரோட்டாவோட வச்சு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு பலாக்கொட்டையை எடுத்து மசிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். பாருங்க, நல்லா மணல் மாதிரி சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக பொடியை நறுக்குன்னு மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்லா சுவையான palakottai gravy ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.